நமஸ்காரம். நமது கோசாலையில் தற்பொழுது தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்கும் காரணத்தினால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்குகின்றது. மேலும் இவர்களுக்கு நாம் ஒரு நாள் உணவளிப்பது என்பது மிகுந்த சிரமமாக உள்ளது. எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கிடுமாறு கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்ப தொடர்ந்து நாமும் பல்வேறு காணொளிகளை கோசாலையின் கைங்கரியங்களுக்கு கைங்கரியபரர்களையும் கைங்கரிய புருஷர்களையும் வரவேற்று காணொளியினை நாம் தொடர்ந்து பதிவு பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கின்றோம். இங்கு கோக்களுக்கு தீவனம், மருத்துவம், மேலும் பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கைங்கரியங்களுக்கு கைங்கரியங்கள் தேவையுள்ளது. இந்த கோசாலையில் எந்த வருமானமும் இல்லை என்பதனையும் இந்த காணொளியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கிடுமாறு கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் தங்களிடத்தில் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நமஸ்காரம்.